சிமிட்டாம இருக்காதே, சிமிட்டாம இருக்காதே, கண்ணு சிமிட்டாம இருக்காதே, சிமிட்டாம இருக்காதே. கண் பிதுங்கி சோர்வடைஞ்சா யாரு நிப்பா பின்னாலே? கண்ணு யாரு நிப்பா பின்னாலே? காலையில் வேலை சொல்லி ராவு வர வேலை வச்சா, காலையில் வேலை சொல்லி ராவு வர வேலை வச்சா, கதி கலங்கி மனம் வருந்தி மன அழுத்தம் தன்னாலே, கண்ணு மன அழுத்தம் தன்னாலே. ஓ உடம்பு கெட்டு போனா யாரு நிப்பா பின்னாலே? கண்ணு ஓ உடம்பு கெட்டு போனா யாரு நிப்பா பின்னாலே? எடவேலி விட்டுக்கோ, எழுந்து நின்று பழகிக்கோ. எடவேலி விட்டுக்கோ, எழுந்து நின்று பழகிக்கோ. சின்ன சின்ன இடைவெளியில் எழுந்து நடந்து போய்க்கோ. சின்ன சின்ன இடைவெளியில் எழுந்து நடந்து போய்க்கோ. சுவர் இருந்தா சித்திரம் நீ இருமா பத்திரம். சுவர் இருந்தா சித்திரம் நீ இருப்பா பத்திரம். தூக்கம் வரும் வேலையில் ஓய்வெடுக்க பழகிக்கோ. தூக்கம் வரும் வேலையில் ஓய்வெடுக்க பழகிக்கோ. ஓய்வெடுத்து வேலை செஞ்சா உற்சாகணும் தெரிஞ்சுக்கோ.